திருமா மீது தவறு இல்லை. அவர் ராஜீவ்காந்தி ஒரு பிஜேபி ஏற்கனவே அவர் மேல அலிகேஷன் இருக்கு, ஆலந்தூர் கோர்ட்டில் நீதிமன்ற அனைவ வழக்கறிஞர் இருந்து நீக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க.
சாதி
மானமுள்ளவே நம்ம ஒரு பக்கம் நிற்கிறோம், மானம் கெட்டவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்படிதான் எடுக்க முடியுது. தன்மானம் உள்ளவனுக்கும் தன்மானம் இல்லாதவனுக்கு நடக்கிற போர் தான். இப்ப திருமா வந்து ஜாதியா பார்க்க முடியாது.
அவ்வளோ கடுமை போகணும்.
நான் கடுமையாக தான் சொல்லுவேன். இவங்க முக்குலத்தோடுன்னு சொன்னா பூரா முக்குலத்தோர் பூரா ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, உசிலம்பட்டியிலிருந்து திருமாவை நோக்கி எதிர்த்து போயிடுவாங்களா? தெரியுதுல மக்களுக்கு. இவன் யாரோ ரெண்டு பேரும் களவாணி பயலுக ஜாதி சொல்லி தகராறு பண்ண வர்றேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது இல்லை.
அப்படியே பார்த்தாலும் முக்குலத்து சமூகத்துக்காக, முக்குளத்துடைய இடஒதுக்கீட்டுக்காக, ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக பாராளுமன்ற குரல் கொடுத்தவர் திருமாதானே. இந்த சாதி சங்கங்கள் யாரும் இல்லை.
எங்க மருத்துவ கல்லூரி அவர்னாலதாங்க இன்னைக்கு பாஜக ஒன்றிய அரசு ஒதுக்கி வச்சிருந்தான். கார் ராஜீவ்காந்தி ஸ்கூட்டரை இடிச்சிருந்ததாக நீங்க நிரூபித்தால் பொதுவரையில் மன்னிப்பு கேட்கிறேன், பகிரங்கமா சொல்லியிருக்காரு.
ஆமா, பகிரங்கமா சொல்லியிருக்காரு. ஆமா.
அதாவது அண்ணாமலைக்கு வந்து இப்ப அவரே சொல்றாரு, திருமாவளவன் வந்து இந்த பார் கவுன்சில்ல அவரும் ஒரு பதிவு செய்யப்பட்ட வழக்கறிஞர்.
ம்.
அப்ப அவருக்கு நீங்க ராஜீவ்காந்திக்காக குரல் கொடுக்குறீங்க, வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டாருன்னு சொல்லி.
ஆமா ஆமா.
இதுல முதல்ல பாதிக்கப்பட்டது யாரு?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 3-4 நாட்களாக இது கடந்து போயிடலாம், ஒரு பெரிய இஷ்யூவாக தான் முதல்ல நம்ம ஆரம்பத்தில் நினச்சோம். ஆனால் இது இப்போ ஊதி பெருசாக்கி கிட்டத்தட்ட பிஜேபி முழுக்க உள்ளிறங்குகிறார்கள். அதை தாண்டி இதுக்கு ஒரு சாதி சாயம் பூசப்படுகிறது என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. திருமாவளவன் சென்றக்கூடிய அந்த வாகனத்தில் ஒரு ஸ்கூட்டர் நபர், ஒரு வழக்கறிஞர் மோதி விட்டதாக, மோதிட்டார்னு இவர் சொல்கிறாரு, மோதலன்னு திருமா சொல்கிறார், தோழர் திருமா அவர்கள் சொல்கிறார். உண்மையில் நடந்தது இதை தாண்டி எல்லாத்தையும் இதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா அரசியலாக்கப்படுகிறது. குறிப்பாக முக்குலத்த சமூகம் உள்ள வர மாதிரி தெரியுது. அது என்னமோ முக்குல சமூகத்தை வந்து அடிச்சிட்டது மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறத குறிப்பாக நேற்று இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் போராடுறதை பார்க்குறோம். என்ன நடக்குது நீ எப்படி பார்க்குறீங்க?
சங்கிகளின் சதிதான்,
சுருக்கமாக தானா?
சனாதனவாதிகளின் திருவிளையாடல். திருமா அவர்களை நானெல்லாம் நன்கு அறிந்தவர். அதனால தான் நான் என்ன பண்ணேன்னு கேட்டால், தொடர்ச்சியாக வந்து இந்த சம்மந்தமாக கடந்து போயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது கடந்து போக முடியாது அப்படின்ற சூழ்நிலையை சங்கியல் கூட்டம், சாதியவாதிகள் திட்டமிட்டு இதை இங்கே ஒரு கலவரச் சூழலை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக இயங்குகிறார்கள் என்கின்ற சூழ்நிலை அறிந்ததற்கு பின்பாக தான் நியாயம் பேசுறதுக்கு நாட்டில் ஆளே இல்லாமல் போச்சு, சமாதானம் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. இப்போ எங்களை பொறுத்தளவுலாம் நியாயம் பேசியே பழக்கப்பட்ட ஆளுகள். எந்த சூழ்நிலையும் ஒரு நியாயம் பேசணும் தமிழ்நாட்டில், அதனால் நமக்கு எவ்வளோ பெரிய இழப்புகள் ஏற்பட்டாலும் அந்த இழப்புகளை ஏற்றுக்கொண்டு தான் பொது வாழ்க்கையில் நானாக பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு நியாயம் பேச வேண்டும் தமிழகத்தில் அப்படின்னு ஒரு கருதக்கூடிய ஆட்கள் தான் திருமாவும் நம்மளாம். திருமாவுக்கு ரொம்ப இவங்கெல்லாம் நெருக்கமானவங்க அப்படின்னு ஒரு முத்திரை குத்துவாங்கன்றதுக்காக தான் நான்லாம் அதில் பேசலை.
ஓகே.
ஆனால் நேற்றைக்கு பேச வேண்டிய நிர்பந்தம் எப்படி ஏற்படுது என்று கேட்டால், நேற்றைக்கு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாலு அவர்கள் ஒரு டூயிட் போடுறார்.
ஆமாம், பாலு ட்வீட் போட்டிருக்காரு.
அதாவது பாலு வந்து பேசவே கூடாது அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் இதில் பார் கவுன்சில் தேர்தல், தமிழ்நாடு பார் கவுன்சில் தேர்தல் வேற இப்போ அறிவிக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில் பார் கவுன்சிலுடைய இணைத் தலைவராக பாலு இருக்கார். அவர் சொல்கிறாரு, ஒரே ஒரு பாயிண்ட் அப்படி நான் சொல்லி முடிச்சு இதற்கு முன்னாடி தான் அங்கே தலையிட வர்றோம்.
Okay okay.
என்ன சொல்கிறாருன்னா, இந்திய பார் கவுன்சில் நிறைய சொல்லியிருக்காரு, ஆனால் சுருக்கமாக சொல்கிறேன். மற்ற அதன் கீழே இயங்கும் மாநில பார் கவுன்சில்கள் 1969 ஆண்டு வழக்கறிஞர் சட்டத்தின் கீழ் நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்பட்டவையாகும். அந்த சட்டத்தின் 6வது பிரிவில் மாநில பார் கவுன்சிலின் கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. அதில் உட்பிரிவு டியில் பார் கவுன்சில் பதிவு செய்திருக்கும் வழக்கறிஞர் உரிமைகள், சிறப்புரிமைகள், நலன்கள் ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டியது மாநில பார் கவுன்சிலின் கடமை அப்படின்னு சொல்றாரு.
Okay.
To safeguard the rights, privileges and interests of advocates on its roll என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த கடமையை செய்ய முடியாமல் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் கையை பிசைந்து கொண்டு நிற்பதைக் கண்டு அதன் உறுப்பினர், இணைத் தலைவர், வழக்கறிஞர் பதிவு குழு என்ற முறையில் நான் தலை குனிகிறேன்.
ஓ சரி.
இப்போ அவரே சொல்றாரு, திருமாவளவன் வந்து இந்த பார் கவுன்சிலில் அவரும் ஒரு பதிவு செய்யப்பட்ட வழக்கறிஞர்.
அப்போ அவருக்கு நீங்கள் ராஜீவ்காந்திக்காக குரல் கொடுக்குறீங்க, வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டார்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
இதில் முதல்ல பாதிக்கப்பட்டது யாரு?
ம் ம் ம்
உங்க வாதப்பிரமே எடுத்துக்கிட்டாலும் இவரும் வழக்கறிஞர் தானே.
ம்
இப்போ இவருக்காகவும் பார் கவுன்சில் குரல் கொடுக்கணும்ல.
ம் ம்.
ஒரு புது நியாயம்னா அப்படி தானே வரணும். இப்போ அங்கே என்ன நடக்குது பார் கவுன்சில், நான் அதை முடிச்சுக்கிறேன்.
ஆமாம். ம்.
பார் கவுன்சில் தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட சாதி கை ஓங்கியிருக்கு வட மாவட்டங்களில்.
சரி,
பார் கவுன்சிலை கைப்பற்ற வேண்டும் என்று கருதுகிறார் பாலு.
என்ன சொல்கிறீங்க?
அதுக்கு இப்பொழுதே சாதி ரீதியாக பிரிக்கிறார் என்ற பகிரங்க குற்றச்சாட்டை நான் சொல்றேன்.
ஓ.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம்னு சொன்னால் அங்கே ஆவின் பாலகம் இருக்கு, அதுக்கு முன்னாடி தான் இது வரைக்கும் நடைமுறையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஏன் வந்து பார் கவுன்சிலை நோக்கி போறாங்க? பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம் ம்.
திட்டமிட்டு சாதிய நோக்கத்தோடு பார் கவுன்சில் தேர்தலை பாலு அரங்கேற்ற நினைக்கிறார். அதுக்கு தான் அவர் வந்து உள்ள போகிறார். திருமாவசியத்தில் யார் யாரெல்லாம் வராங்க பாருங்க.
ஓ. ம்.
இதுக்கு முதல்
இல்லை, இது ஒரு ஆக்சிடென்ட்டுங்கிறத தாண்டி ஒரு தள்ளுமுள்ளோ எனிஒன் ஏதோ நடந்ததை தாண்டி இது முழுக்க முழுக்க அரசியலாக்கப்பட்டு பார் கவுன்சிலையும் போய் சாதியாகவும் போகிறது சரியான்ற
போகக்கூடாது, நாட்டு மக்கள் போக மாட்டார்கள், சந்தர்ப்பவாதிகள் இதை பயன்படுத்த நினைக்கிறார்கள். அதை நிப்பாட்டுக்கு தான் நம்மெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
பொதுமக்களோடு நாங்களாம், மக்களோடு நாங்களாம், அப்புறம் மக்கள் ஜாதிக்காரட்டு இல்லாமல் இருக்கோம்.
ம்.
மக்கள் என்ன பேசுகிறோம் எங்களுக்கு தெரியும்ல. திருமா யாரு, திருமாவை எதுக்குறவன் யாரு அப்படின்னு தெரியும்ல.
இல்லை, அப்படி பார்த்தாலும் ஓபிசி குரல் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர் திருமாவா தான் இருக்காரு.
நீங்கள் அது மட்டும் இல்லை, இப்போ அண்மையில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் பரப்புரை பாடிட்டு வர்றாருல்ல, அதில் மதுரை திண்டுக்கல் மாவட்ட சின்னாலவெட்டியில் பேசினார்.
ம் ம்
முத்துராமலிங்க தேவருக்கு மதுரையில் விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி
ம் ம்.
அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொன்னார். எடப்பாடி பேசிய அடுத்த நிமிடமே அதற்கு எதிர்த்து குரல் கொடுத்தது யார்? திருமா குரல் கொடுத்தாரா எதிர்த்து?
இல்லையே.
இல்லையில. 10.5% இடஒதுக்கீடை எந்த தரவும் இல்லாமல் 68 சாதி பிரிவினருக்கு, குறிப்பாக கொண்டையங்கோட்டை மறவர் பிரமலைக்கலருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தாரே. அப்போது திருமா சொன்னார்கள், எந்த தரவும் இல்லாமல் நீங்கள் கொண்டு வருவது ஏற்றுக்கொள்ள முடியாது
ம் ம்.
சொன்னது திருமா. அவர் எப்படி நீ ஒரு சாதியவாதியாக நீ சித்தரிக்க முடியும்? இன்னைக்கு நோக்கம் என்ன தெரியுமா? இன்னைக்கு அகில இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு தத்துவவாதியாக, ஒரு தலித், ஒரு அனைத்து சமுதாயத்தின் தலைவராக உருவெடுத்து வருகிறார். அது யாருன்னு கேட்டால் திருமாதான். அது எந்த மாற்றமும் இல்லை. அனைத்து மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக அவங்க பாருல ஒரு தலித் உருவாகி வருகிறாரே என்ற எரிச்சல் நாக்பூர் RSS தலைமைக்கு இருக்கு, பாஜக சங்கியல் கூட்டத்துக்கு இருக்கு. அதுக்கு சாதியை பயன்படுத்தி இங்க சாதி துவேஷமா இதை கொண்டு வராங்க.
Annamalai துவங்கி வைக்கிறாரு, அதுக்கான முகாந்திரம்
இந்த இடத்துக்கு நான் வரேன். என்னன்னு கேட்டா, உச்சநீதிமன்ற நீதிபதி மரியாதைக்குரிய கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு நடந்த சம்பவத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் நடக்குது.
ம். ஆமாம்.
அதில் கலந்து கொண்டு விட்டு திருமா அவர்கள் பக்கம்தான் அந்த பார் கவுன்சில் பக்கத்தில் போகிறாரு. ஸ்பீடு பிரேக் அங்கே இருக்குது.
ஓகே.
அந்த ஸ்பீடு பிரேக் கிட்ட ஒரு ஸ்கூட்டர் வருது. அந்த ஸ்கூட்டர் வந்து இடிக்கலை. ஆனால் அவராக நிறுத்திட்டு தரக்குறைவான வார்த்தைகள் என்ன சொன்னால் சாதியை சொல்லியே திருமாவை பேசுகிறார்.
என்ன சொல்றீங்க? அப்படி நடந்ததுக்கு?
ஆமா, பேசுகிறார்.
ஓ.
அவருக்கு ஒன்றும் புரியலை, இடிக்க. ஆனால் அவருக்கு முன்னாடி நீங்கள் அந்த CCTV கேமராவை பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு முன்னாடி அந்த ஸ்கூட்டர் ஓட்டி வந்த ராஜீவ்காந்திக்கு முன்னாடி
ம்.
இடம் இருக்கு. பெரிய போக்குவரத்து நெருக்கடியான இடம் அது. அந்த போக்குவரத்து நெருக்கடியில் அந்த இடம் அன்னைக்கு திரும்ப வரும்போது எந்த விதமான நெருக்கடியும் இல்லை.
ஓகே.
காரு கிராச் ஆகவும் இல்லை, ஸ்கூட்டர் இடிக்கவும் இல்லை.
ஓகே.
ஏன் இவன் பேசுறான்னு அவருக்கு ஒன்றும் புரியலை. அவரு அதிர்ந்து பேசாத தலைவர். அவர் உண்மையிலே இடிச்சிருந்தா அவரே சாரி கேட்கிற ஆள் தான். அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சது, அப்படி கேட்கக்கூடிய ஆள் தான்.
நிச்சயமா தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே.
ஆனால் இவன் போயிருக்கலாம், போகாம பேசுறான். இந்த சம்பவம் பக்கத்தில் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, ஊடகவியாளர் இருக்கிறாங்க, யாரும் இதை வந்து எடுக்கலை.
ஓ.
எடுக்கல, ஒரு சாதாரண சம்பவமாக கடந்து போயிடுறாங்க. ஏன்னா இடிக்கலை. இன்னைக்கு திரும்ப கூட சொல்லியிருக்காரு, என்னுடைய கார் ராஜீவ்காந்தி ஸ்கூட்டரை இடிச்சிருந்ததாக நீங்கள் நிரூபித்தால் பொதுவரையில் மன்னிப்பு கேட்கிறேன், பகிரங்கமாக சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஸோ பகிரங்கமாக சொல்லியிருக்காருல்ல. ஆமாம்.
அதாவது அண்ணாமலைக்கு வந்து இந்த மைக்கேல் பெட்டின்ற ஊரில் திட்டமிட்டு மதமாற்றம் நடக்குதுன்னு சொல்லி
ம். ஆமாம் ஆமாம்.
போலி அம்பலமாச்சு. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் நீங்கள் பார்த்தீங்களாக்க பொய், கார் குண்டு வெடிப்பு பொய், மந்திரிகள் மேலே பூரா ஊழல் பட்டியல் கொடுத்த பொய், ஃப்ராடின் மொத்த உருவம் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை.
கார் கொண்டு ஓடி. ம் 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 ம்
அவனை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் சுற்றி இருக்கிற கடைகளில் பூரா கண்காணிப்பு கேமராவில் இருக்கும், ஹைகோர்ட் கேமராலையும் பார் கவுன்சில் கேமராலையும் இருக்கும்.
ம் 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 ம்.
நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அல்லது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய இந்த பேட்டினால் சொல்ல விரும்புவது, இதுக்கு ஒரு விசாரணை குழு நடத்தி ஆகணும் சார், நடத்தணும்.
சார், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு ஊதி பேசுகிறாரு.
இல்லை சின்ன ஆக்சிடென்ட் இல்லாத அவங்க பெருசாக ஆக்க பார்க்குறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. இவங்க முக்குலத்தோடுன்னு சொன்னால் பூரா உக்குளத்தூர் பூரா ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, உசிலம்பட்டியிலேருந்து திருமாவளவன் நோக்கி எதிர்த்து போயிடுவாங்களா? தெரியுதுல மக்களுக்கு. இவன் யாரோ ரெண்டு பேரும் களவாணி பயலுக ஜாதி சொல்லி தகராறு பண்ண வர்றேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது இல்லை.
அப்படியே பார்த்தாலும் முக்குலத்து சமூகத்துக்காக, முக்குளத்துடைய இடஒதுக்கீட்டுக்காக, ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக பாராளுமன்ற குழு கொடுத்த திருமாதானே. இந்த சாதி சங்கங்கள் யாரும் இல்லை.
எங்க மருத்துவ கல்லூரி அவர்னால தாங்க இன்னைக்கு பாஜக ஒன்றிய அரசு ஒதுக்கி வச்சிருந்தான்.
ம்.
தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி முக்குலத்தோர் மக்களும் தெளிவா இருப்பாங்க.
இல்லை, இது கூட அறியாதவர்களா முக்குலத்தோர் சமூகம்? ம்.
கச்சத்தீவு போராளி மூக்கையா தேவருக்கு விழா நடத்தினது திருமா. நீங்க திருமா சமூகத்தை சேர்ந்த மக்கள் உசிலம்பட்டி தென் மாவட்டத்தில் நம்மளோட வாழ்வோடும் வயலோடும் இணைந்த கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரங்க, சகோதரர்களாக இருக்கிறாங்க, சகோதரில் வாழ்கிறோம்.
ம்.
அதனால் நீ வந்து இங்கெல்லாம் சிண்டு முடிச்சு விட்டு 4 பேரை தூண்டி விட்டாப்புல இது வந்து ஜாதி தகராறு ஆயிராது.
ம்.
திரும்ப கடந்து போயிட்டாரு.
ம்.
ஆனால் அவர் கடந்து போக விடாமல் யாராவது 2 பேரை விட்டு பிஜேபி சனாதன சக்தி தூண்டி விடுறான்.
ம். ம்.
நீங்கள் இப்போ எஸ்ஐ ராஜா கிட்ட கூட நேற்று நான் பேசினேன்.
ம். ம். சரி.
நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய ஆள், ஒன்றை எதிர்த்து எவ்வளவு எதிர்குரல் வருது, இந்த முக்குலத்தோர் அமைப்பு உனக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்கா, ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க?
ம். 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 ம்.
அவர் பொதுவாக இன்னைக்கு ஒரு நியாயமான முறையில் வந்துக்கிட்டு இருக்கார் எஸ்ஐ ராஜா.
சரி. ம்.
நான் அவர் என்னன்னே சம்பவம் வந்து அவர் திரும்ப அப்படி பேசினாருனே அப்படின்னாரு.
ம்.
ஏங்க ஒரு தலைவராக இருக்கிறாரு, தண்ணீரகராக தலைவராக இன்னைக்கு இருக்கிறாரு, தன்னையே அந்த சமூகத்துக்கு அர்ப்பணிச்சிருக்கிறார்.
ம். ம்.
பன்னெண்டு காலமாக அந்த சமூகத்தை அடிமையாக வைத்திருந்தோம், புண்மை தேரைகளாக புழுக்களாக மிதித்து வச்சிருந்தோம். திராவிட இயக்கமும் பொதுவுடைமை இயக்கம் இங்க வந்து சேரி இல்லை, அவங்கள வார்த்தெடுத்தோம். அந்த வார்த்தெடுத்த மக்களை தலை நிமிர்ந்து இன்னைக்கு நடக்க வைத்தது திருமாவு விடுதலை சிறுத்தை. அவருக்கு ஒரு ஆபத்து, அவருக்கு ஒரு பிரச்சனைனா சாதாரண ஒரு கவுன்சிலரை போய் வீட்டில் போய் தகராறு தண்ணி வருன்னு கேட்டு போனால் வெட்டி போறாங்க. ஒரு மாபெரும் தலைவராக வளர்ந்து கொண்டு வருகிறார், அந்த மக்களுக்கு அரணாக கேடயமாக இருக்கிறாரு.
ம்.
அவரை வந்து தரக்குற ஒருத்தர் ரோட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்கான், ஒன்றுமே இல்லாமல் சங்கிகள் தூண்டி விட்டு அப்போ அவன் ஆத்திரப்பட்டு அவன் என்ன ஜாதிலாம் அப்போ பார்க்க மாட்டாங்க. இப்போ இவங்க போகிற போக்கை பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்டால், பஸ்ஸில் போகிறான், பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகிடுது, ஒருத்தர் இடிச்சு போடுது, அந்த டிரைவர் என்ன ஜாதின்னு கேட்பாங்க உங்களுக்கு. இனிமேல் இவங்க போகிற போக்கு அப்படி தான் இருக்குது.
அது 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 சரியா முறைதான்றான கேள்வி.
ஒரு டாக்டர்கிட்ட போகிறான், டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, செத்து போகிறேன், இந்த டாக்டருக்கு ஜாதிக்காரன் கொண்டு விட்டேன், என்ன ஜாதிக்காரனை, இப்படியே போப்புது. ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம், வயிற்றால போகிறது, இன்னும் ஜாதிக்காரி ஹோட்டலில் வச்சுருந்தா என்ன ஜாதிக்காரனை கொண்டு விட்டேன், என்ன இப்படியா போகிறது? சாதி எதுக்கு? ஆறறிவு படைத்த நமக்கு சாதி தேவையா? ஐந்தறிவு படைத்த மிருகங்களுக்கே சாதி பார்க்க மாட்டேங்குதப்பா. திராவிட இயக்கம் பொது உடைமை இயக்கம் இங்கே வந்து ஒரு அருமையான விழிப்புணர்வு இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளாம் பெரியார் கண்ணாடி போட்டு தான் பார்ப்பேன் எந்த பிரச்சனையும். இப்போ நானே ஏன் இதில் பேசுகிறேன்னு கேட்டால், சாதிக்காரங்க கோவிச்சுக்கிடுவாங்க, சாதிக்கு திரும்ப தப்பு பண்ணால் சாதி திரும்ப எடுத்து பேசுவோம், நமக்கு என்ன இருக்கு?
ம். ம்.
அவர் அப்படி ஆள் இல்லையே.
அவர் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட எல்லாத்தையும் தான் அரசியல் பேசுறாரு.
பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களும் ஒருங்கிணைக்கிறார். நீ சனாதனத்தை எதுக்குறாரு.
எந்த இடங்களையும் பிசி சமூகத்தை அவர் எதிரியாக கட்டமைச்சது கிடையாது.
இப்போ ரெண்டு அமைப்பு தான் தமிழ்நாட்டில் சார். ஒன்று வந்து சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் ஒரு அணி. சனாதனம் என்ன? நான் ஆண்ட பரம்பரை, நீயும் ஒன்று தான், இவரை தாழ்ந்தவன் சொல்ற திருமாவும் நீயும் ஒன்று தான்.
ம்.
திருமாவையும் என்னையும் நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள கற்பகரத்தில் விடுவானா? ஏ பாப்பா உன்னையும் என்னையும் விட மாட்டான்லடா, திருமாவையும் விட மாட்டான், என்னையும் விட மாட்டான். நாங்கள் நம்ம ரெண்டு பேருமே அவன் பார்வையில் மனு தருமம் சூத்திரன். கற்பகுலத்தில் யார் இருப்பா? மீனாட்சி அம்மன் கோயிலில் கற்பகுலத்தில் போக முடியுமா? நம்ம சூத்திர அவர் பஞ்சமே, இப்படிதான் கொண்டு வச்சிருக்காங்க உன்னைய. அப்புறம் என்ன உனக்கு என்ன பெரிய ஆண்டபுரம் போல மதுரை மேயர் நம்ம சகோதரி தான் இருக்கு, மதுரைக்கு மாநகரத்துக்கு தந்தை, மீனாட்சி அம்மன் கோயில் கற்பகிரகத்தில் போக முடியுமா? இவ்வளோ பேசுறீங்கல்ல, போக முடியுமா? இப்போ ராமநாதபுரம் மணிகண்டன் ஒரு பையன் லாக்அப் டெத்தில் இறந்து போட்டான். அவன் முக்குலத்தோர் மறவர் வீட்டு பையன்.
ம்.
முதல்ல கண்டன அறிக்கை கொடுத்தவர் திருமா, மதுரையில் ஆர்ப்பாட்டம் பண்றாரு.
ஓகே. மறுக்கட்டு.
அவர் சாதியெல்லாம் கடந்து இங்கே ரெண்டு தான் அமைப்பு தான் இருக்கு. இப்போ ஒன்று திருமா ஒருத்தர் எதுக்குறானா, Pasumpon Pandian ஒருத்தர் எதுக்குறானா, அவன் யாருன்னு பார்க்கணும். பார்த்தா தளபதி ஸ்டாலின் எதுக்குறானா, இவங்க யார் அப்படின்னு பார்த்தா அவன் சாதியவாதி, அவன் மதவாதி, அவன் பிஜேபியால் பொறுக்கி தின்றதுக்கு அவன் கூட போயிருக்கிற ஆளு தான் பெரியார் சொல்றார்.
ம்.
ரெண்டே பேர் தான். என்னைய வந்து பார்ப்பான் எதிர்ப்பான். ஏன் எதுக்குறான்? அவனுடைய பொழப்பு போச்சு என்னால், அவனுடைய சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்துட்டேன், இழப்பு, அதனால அவன் எதுக்குறான். நம்ம சாதிக்காரனே, நம்ம தமிழனே, திராவிடனே, பிற்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு ஏன் என்னை எதுக்குறான்? அவன் பாப்பான்ட்ட பொறுக்கி தின்ற எதுக்குறான். இப்போ அதான் இப்போ திருமாவை எதுக்கிறவ யாரு, Pasumpon Pandian எதுக்கிறவ யாரு, திராவிடத்தை எதுக்கிறவ யாரு? மானமுள்ளவே நம்ம ஒரு பக்கம் நிற்கிறோம், மானம் கெட்டவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்படிதான் எடுக்க முடியுது. தன்மானம் உள்ளவனுக்கும் தன்மானம் இல்லாதவனுக்கு கிடக்கிற போர் தான். இப்போ திருமா வந்து ஜாதியா பார்க்க முடியாது.
அந்த அவ்வளோ கடுமை போகணும்.
நான் கடுமையாக தான் சொல்லுவேன். இப்போ மானஸ்தனுக்கு மானம் கட்டி நடக்கிற போர் என்ன? நீ ஜாதிக்கு கிழிச்சு போட்டீங்கன்னு கேட்குறேன். இன்னைக்கு போய் இன்னைக்கு போறீங்கல்ல, தாவனாகிருஷ்ணன் ஒருத்தர் இறந்து போனார் மதுரையில்.
நிச்சயமா.
திராவிட இயக்கத்தில் கொம்புக்காரன் பகுதியில் அறிக்கை லைட்டு வச்சு இயக்கத்தை வளர்த்தவர். அவர் வந்து தடிக்கு விழுந்து செத்தாரா? நான் பழைய இதுக்குள்ள போக விரும்பல, அது நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிடுச்சு, அது வேற. ஆனால் அவர் எப்படி இறந்தார்? பசும்பொன் பாண்டி இத்தனை தேவர் அமைப்பு இருக்கையில், இத்தனை அகமுடி அமைப்பு இருக்கையில் ஒரு ஆள் குரல் கொடுத்தீங்களா? இந்த பசும்பொன் பாண்டி தான் குரல் கொடுத்தேன். நான் யாருக்கும் குரல் கொடுப்பேன்.
ம். ம்.
பென்னிக்ஸ் ஜெயராஜ் குரல் கொடுத்துருக்கிறேன், திருமா கொடுக்குறார். நீங்க முத்துராமலிங்க தேவருக்கு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்றவங்க கூட சேர்ந்து மத நல்லிணக்கம்னு பேசுறீங்க. 10.5% இடஒதுக்கீடை கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு துணையா போறீங்க.
அவர் நடத்தின பொதுக்குழுல, எடப்பாடி பழனிசாமி நடத்தின பொதுக்குழுல ஓபிஎஸ் டேய் மறவரெல்லாம் நீங்க ஆளாடாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு கவுண்டர் பெல்ட்டுக்காரங்க, நமக்கு கவுண்டரு மறவர் எல்லாம் எங்களுக்கு தமிழ் மோதக்கூடாது, நாங்கள் எல்லாரும் இணைக்கிறவங்க.
ம்.
ஆனால் அங்கே நடந்தது என்ன? பாட்டில் கொண்டு ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தண்ணி பாட்டில் கொண்டு அடித்தான். Pasumpon Pandian மட்டும்தான் குரல் கொடுத்தேன். இத்தனை தேவர் அமைப்பு ராஜீவ்காந்திக்காக இன்னைக்கு நீ குரல் கொடுக்குறியே, நான் கேட்கிறேன், ராஜீவ்காந்தி காரை திருமா கார் இடிச்சதாக எந்த கண்காணிப்பு கேமரால காட்டுக்கடா?
ம். ம்.
திருமா மன்னிப்பு கேட்கிறேன்னா தண்ணி கேட்க வைப்போம். மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் தரமான ஆள், ஒரு தத்துவத்துக்காக போராடுகிறார். தன்னையே மெழுகுவர்த்தியாக அர்ப்பணித்து இந்த தமிழ் சமூகத்துக்கு இன்றைக்கு சாதிகளை கடந்து மதங்களை கடந்து சனாதன சக்திகளை முறியடிப்பதற்கு வந்துகிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு சூழ்ச்சி வலை. சாதி உங்களுக்கு எப்போ வந்துச்சு? நான் கேட்கிறேன், நான் இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு சசிகலா முக்குலத்தோர் கட்சின்னு சொல்ற அளவுக்கு எத்தனை முக்குலத்தோர் சட்டமன்ற உறுப்பினராக்குறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக்குனாங்க. 2 முதலமைச்சர் அடையாளம் காட்டியது சசிகலா தான். ஆனா அவங்கள எத்தனை முக்குலத்தோர் சங்கம் ஆதரிக்கிறீங்க? எல்லா ஃபார்வர்ட் பிளாக்கும் போய் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து கிடக்கீங்களே, 10.5% மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நான் மீண்டும் தரவு இல்லாமல் வன்னியர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி கடலூர்ல 10 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க தான் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூக தலைவன் சொல்றீங்களா, உங்களை எப்படி மதிப்பான்? எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து கிடக்கீங்க. நான் வரிசையா சொல்லிட்டு வரேன். ஏன்னா நாங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்னு சொல்றோம், திரும்ப எல்லாத்துக்கும் வருகிறார். அப்ப அவங்க நோக்கம் என்ன? Pasumpon Pandian இப்ப என்கிட்ட தான் பிஜேபி மோத பார்க்குறேன், நம்ம வீட்டுக்கு தான் வர்றேன்றான்.
ம். ஆமா.
அப்ப காரணம் என்ன?
தொடர்ந்து வழக்கு வாங்குறீங்க.
ஏன் தொடர்ந்து வழக்கு போடுறான்? இப்ப கவர்னரை நான் பேசுனேன்னு என் மேல வழக்கு போட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டிலே கண்டன அறிக்கை கொடுத்தது திருமாவளவன்.
ஆமா.
எத்தனை முக்குலத்தோர் அமைப்பு நான் பால கேட்கிறேன், ஒரு வழக்கறிஞர் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
எத்தனை முறை பார் கவுன்சில் எனக்காக வந்தீங்க? இந்த வழக்கறிஞர்கள் இன்னைக்கு போறாரு வழக்கறிஞர் Pasumpon Pandian மேல எத்தனை வழக்கு எனக்காக நாங்க கேட்டு வந்திருக்கோமா? நீங்க போராடி இருக்கீங்களா?
இல்லை.
ராஜீவ்காந்திக்கு இருக்கிற அக்கறையை தாவனா கிருஷ்ணனுக்கு காட்டல, ஒரு ராமநாதபுரம் மணிகண்டனுக்கு காட்டல. இன்னைக்கு சின்னமா பதவி பிரமாணம் எடுக்காததுக்கு காரணம், சிறைக்கு அனுப்பிச்சு விட்டதுக்கு காரணம் சங்கிகள், சனாதன சக்திகள், பாஜக. காரணம் அவங்க ஒரு கள்ளர். ஒரு கள்ளர் வந்து இந்த கட்சியை கையில வச்சுக்கிட்டா இந்த கட்சியை நடத்திடுவாங்க, இந்த கட்சி மீண்டும் திராவிட இயக்கம் வலுவா நிற்கும். அவங்க வீட்டுக்காரர் நடராஜன் மொழிப்போர் தியாகி, திராவிட இயக்கத்தின் சாயல் இருக்கு, அதனால சிறைக்கு அனுப்பிச்சு விட்டான்.
ம்.
ஊழல் வழக்கு அது வேறு, ஆனா நோக்கம் இதுதான். திருமாவளவன் நம்முடைய மக்களுக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கி வைத்திருந்த மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடை பெற்றுத் தருகிறார். நீ ஒரு ஆள் என்னைக்காவது பேசிருக்கியா? அக்டோபர் மாசம் வந்தா நோட்டு போடுறதை தவிர, 30ஆம் தேதி தீபாவளி வருது, தீபாவளிக்கு சேர்த்து நோட்டு போடுறதை தவிர பொது விஷயத்துக்கு ஈழத்திலே பிரபாகரன் போராடுகிறார். முக்குலத்தோர் அமைப்பு போராடி இருக்குமா?
சேரிகளில் பிரபாகரன் படம் எழுந்து நின்றது. நீட்டு தேர்வுக்கு போராடுறோமா? விலைவாசிகளுக்கு போராடுறோமா? ஆதிக்க சக்தியில எதுக்கு போராடுறோமா? அதனாலதான் கவின் இறந்த உடனே அவங்க அப்பா எத்தனையோ தலைவர்கள் போனாங்க, சொன்னார், என் தலைவன் திருமா வரட்டும், என் தலைவன் திருமா வரட்டும்னு சொல்றார்.
ம்.
அவர் எந்த பட்டியல் சாதியில் எந்த பிரிவு, ஆனா அவர் எல்லாத்துக்கும் தலைவன் ஆயிட்டார். அதுதான் சங்கிகளுக்கு தாங்கல. ராஜீவ்காந்தி அவர் முன்னையும் பார்த்ததில்லை, பின்னையும் பார்த்ததில்லை. ராஜீவ்காந்தியிடம் மோதி, அந்த கார்ல மோதி அவர் வந்து தன் பேரை நிறுத்தணுமா திருமா? அவர் இன்னைக்கு உச்சத்தில் போயிருக்கிறார், போய் கொண்டிருக்கிறார் தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக.
ஓகே. அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன சொல்ல வரீங்க?
அதனால என்னன்னு கேட்டா மக்கள் தெளிவா இருக்கும்.
ஓகே.
நீ முக்குலத்தோன்ற போர்வையில் நீங்களா யாரு? மூக்கையாத்தேவருக்கு பின்னாடி ஒரு பிரிகேஜி, எல்கேஜி, பிரைமரி, ஒரு நர்சரி ஸ்கூலாவது ஆரம்பிச்சிருக்கோமா? இத்தனை ஜாதி வச்சிருக்கோம். வீட்டு வீட்டுக்கு ஒரு ஃபார்வர்ட் பிளாக் வச்சிருக்கோம், வீட்டு வீட்டுக்கு சங்கம் வச்சிருக்கோம். செய்யறோமா? அதனால யாரை எதிர்த்து போராடுறது, எதுக்காக போராடுன்னு யோசிக்கணும். மக்கள் யோசிக்கிறாங்க. இவங்க முன்னாடி ஒன்றும் அணிதிரண்டுலாம் மக்கள் தரல மாட்டாங்க.
ம்.
தெரியும் மக்களுக்கு சாதி பின்னாடி எப்போ போகணும்னு தெரியும், திருமா யாருன்னு தெரியும். அதான் சுருக்கமாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. திருமாவை எதிர்க்கிறவ யாரு? அண்ணாமலை எப்படி உடனே 15 நிமிஷத்துல இந்த வீடியோ போட்டேன். அந்த அவர் காருக்கு முன்னாடி, ஸ்கூட்டருக்கு முன்னாடி ஒருத்தர் எடுத்திருக்கான். அப்போ திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட விஷயம், திட்டமிட்டு அரங்கேற்றிருக்கிறாங்க.
ஓகே.
இப்படி எத்தனையோ விஷயங்களை கடந்து தான் போகணும். அதனால இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதில் உண்மையிலே வந்து பாலு போன்றவர்கள் ஒரு நியாயம் பேசணும். நீ பார் கவுன்சில் தேர்தலை மணலை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
ம்.
தலைவர்களுக்கு நான் சொல்றேன், முக்குலத்தோர் தலைவர்களுக்கு எத்தனையோ விஷயங்களுக்கு நீ குரல் கொடுக்கறதே இல்லை. ஒன்று தேவர் ஜெயந்தியை தவிர ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், மறியல் எந்த பிரச்சனைக்கும் வர்றதில்லை. திருமா நமக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு தலித் தலைவராக இருந்து இன்னைக்கு தமிழ் சமூகத்தின் தலைவராக பரிணமிப்பதை பாஜக சங்கி கூட்டம் தாங்கிக் கொள்ள முடியல.
ம்.
இப்போ நம்மளே அதை தாங்கிக்க முடியல. ஒரு முக்குலத்தோரா பிறந்து இவர் பெரியாரை பேசுறாரு, திராவிடத்தை பேசுறாரு, சமய நல்லிணக்கத்தை பேசுறாரு, மத நல்லிணக்கத்தை பேசுறாரு, பேரு Pasumpon Pandian வச்சிருக்காரு. நான் மிரட்டுறதுக்கு வைக்கல, வசூல் பண்ண வைக்கல. என் தந்தையார் தேவர் கூட இருந்தவர்,
ம்.
அவர் என் பேரை வச்சிருக்காரு. அதனால நான் பிழைப்புக்காக வைக்கல. பசும்பொன்ற பேரை வச்சு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் புகழை கெடுக்கல. அந்த வீரம் வேகத்தை வச்சுதான் இன்னைக்கு அவர் ஒரு மத நல்லிணக்கவாதி தேவர், சாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர். அவரை பயன்படுத்தி திருமாவை மிரட்டுறது, மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டார். திருப்பி அடி அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? திருப்பி அடின்னா ராஜீவ்காந்தி அடின்னு சொன்னாரா? இல்லை. அவன் தலைவர் பெருசா நினைக்கிறாங்க, அவன் தொடர்ந்து சாதியை பேசுறான், ஒரே நபரா நின்று கொண்டு அடிக்க வேண்டியதுக்காக தான் அவன் பேசுறான்.
அப்ப என்ன செய்ய முடியும் அந்த இடத்துல? அதனால இந்த இடத்தில் திருமா மீது தவறு இல்லை. ராஜீவ்காந்தி என்பவர் வீம்புக்கு அம்புழுத்திருக்கிறாரு. அவர் ராஜீவ்காந்தி ஒரு பிஜேபியால் ஏற்கனவே அவர் மேலே அலிகேஷன் இருக்கு.
சாதி.
ஆலந்தூர் கோர்ட்டில் நீதிமன்ற அனைவ வழக்கறிஞர் இருந்து நீக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க.
ஓகே
முழுமையாக எனக்கு தெரியல. நீ சில்லுண்டியில வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி சாதி திரண்டும் நினைக்காத. இது பெரியார் மண், நடக்காது.
ஓகே சார், இது வந்து முழுக்க ஒரு ஆக்சிடென்ட் விஷயத்தை இந்த அளவுக்கு அரசியலாக ஊதி பெருசாக்கினதை யாருமே கடந்து போக முடியாது. ஆனாலும் கூட பேச முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழலை குழுமா குறிப்பாக திருமாவுக்கு ஆதரவாகனா உண்மை இப்படி இருக்குது, அதனால் நான் அதை பேச வரேன்ட்டு ஒரு முன்னுதாரணமாக நீ முன் வந்திருக்கிறீங்க. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன் சார்.
நன்றி.